நம்ம வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால ஒரு மூணு நாலு விஷயங்களை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். எப்படின்னா, நமக்கு எப்படி ஓய்வு முக்கியமோ அதே மாதிரி நிலத்துக்கும் ஓய்வு முக்கியம். நான் இந்த கத்திரியை வந்து இந்த பட்டாராம் கத்திரியை வந்து ஒரு வருஷம் பராமரித்தேன். ஒரு இடத்துல அருமையாக காய்ச்சது. அந்த நோய் தாக்குதல் கம்மியாக இருந்தது. நான் ரொம்ப அதுக்கு அது அதை அதை கட்டுப்படுத்தவோ அதை பராமரிக்கவும் நிறைய நான் செலவு பண்ணல. இது எல்லாம் வந்து இயற்கை முறையில் தான் இதை பராமரிக்கிறது. காய்கறிலாம் ஒரு இயற்கை முறையில் பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் நம்ம வருமுன் வந்து அதை வந்து நம்ம அதுக்கு உண்டான இடுபொருள்லாம் பயன்படுத்தி பூச்சி விரட்டிலாம் பயன்படுத்தினா இதையும் நல்லா சிறப்பாக பண்ணலாம். நாட்டு ரகங்கள்னு சொல்கிறாங்க பாருங்களேன், அந்த மாதிரி ரகங்கள் வந்து எப்பவுமே இயற்கையிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக இருக்கக்கூடிய ரகங்கள். நிறைய இந்த வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதா வேப்ப புண்ணாக்கு அடியில் போட்டுருவேன். இந்த வேப்ப புண்ணாக்கு அடியில் போட்டு தான் இதை நடவு போட்டேன். ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் சாகுபடி பண்ணாமல் இருந்தது. அதுவே பூமிக்கு வளம். அதனால தான் அந்த விர்ஜின் சேல் கன்னி மண்ணுன்னுவாங்க. அதனால தான் அந்த இலையெல்லாம் பாருங்க, ஒரு ஒரு இலையும் பாருங்க யானை காது மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இந்த ஒரு புழு ஒன்று வரும் இந்த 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 கத்திரியில். இதை வந்து இதில் பாருங்க, இன்னும் ஒன்று ஒன்று கூட இதில் இன்னும் தென்படலை. இது எப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு இதில் வந்து ஒரு இலை கரைச்சல் அடிச்சிருக்கேன். இந்த பத்து இலை கரைச்சல் இதுக்கு ஒரு தற்காப்பு முறையில் இந்த இலை பூச்சி இந்த இந்த புழு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இதை அடிச்சிருக்கேன். பூ எடுக்காமல் இருக்கும், எடுத்த பூ கொட்டிடும். அப்போ இந்த புளிச்ச மோரும் இந்த தேங்காய் பாலும் நல்லா ஊற வச்சு அதை ஒரு ஸ்ப்ரே, இந்த புளிச்ச மோரும் தேங்காய் பாலும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா பூக்காத செடி பூக்கும், பூத்த பூ செடியில் தங்கும். வணக்கங்க, நான் தனபால், சாத்தஞ்சேரி கிராமம், இங்கே பாலாத்தங்கரையில் இருக்கிற சாத்தஞ்சேரி கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து எல்லா பயிரும் நான் இயற்கையிலே சாகுபடி பண்ணுறேன். அந்த சாகுபடி அனுபவத்தை இந்த நம்ம சக விவசாயிகளோட பங்குத்துக்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரி செடி இங்கே நட்டிருக்கேன். இந்த கத்திரி செடியை நட்டு ஒரு வீட்டு உபயோகத்துக்காக ஒரு நட்டிருக்கேன். இந்த சோ இது வந்து நிறைய எனக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும் வீட்டு உபயோகத்துக்காக நட்டிருக்கிறதுனால. இதை வந்து இது எல்லாம் வந்து இயற்கை முறையில் தான் இதை பராமரிக்கிறது. காய்கறிலாம் ஒரு இயற்கை முறையில் பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் நம்ம வருமுன் வந்து அதை வந்து நம்ம அதுக்கு உண்டான இடுபொருள்லாம் பயன்படுத்தி பூச்சி விரட்டிலாம் பயன்படுத்தினா இதையும் நல்லா சிறப்பாக பண்ணலாம். நான் வந்து பொதுவாக வந்து இயற்கை விவசாயம்னு பண்ண போனால் நமக்கு பாரம்பரிய ரகங்கள் தான் வந்து நட்டால் நமக்கு நல்லா கை கொடுக்கும். எப்படின்னா பாரம்பரிய ரகங்கள் காய்கறியாக இருந்தாலும், அதாவது நம்மளுடைய நாட்டு ரகங்கள்னு சொல்கிறாங்க பாருங்களேன், அந்த மாதிரி ரகங்கள் வந்து எப்பவுமே இயற்கையிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக இருக்கக்கூடிய ரகங்கள். இந்த அந்த உயர் விளைச்சல் தரக்கூடியதுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் எது எது எடுத்தீங்கனாலும் நீங்கள் இதில் இதில் எத்தனையோ நூற்றுக்கணக்கில் ரகங்கள் இருக்குது கத்திரியில். இப்போ நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக இப்போ இந்த வேலூர் முள்ளு கத்திரின்னுவாங்க, அதை மாதிரி நிறைய ரகங்களை எனக்கு பேர் சொல்ல வரலை. இந்த பட்டாராம் கத்திரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பாரம்பரிய கத்திரி செடியெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். நான் இந்த கத்திரியை வந்து இந்த பட்டாராம் கத்திரியை வந்து ஒரு வருஷம் பராமரித்தேன் ஒரு இடத்துல. அருமையாக காய்ச்சது. அந்த நோய் தாக்குதல் கம்மியாக இருந்தது. நான் ரொம்ப அதுக்கு அது அது அதை கட்டுப்படுத்தவோ அதை பராமரிக்கவும் நிறைய நான் செலவு பண்ணல. அது பாட்டுன்னு இயற்கையில் காய்ச்சிட்டே இருந்தது. ஒரு வருஷம் பூரா காய்ச்சதுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் இது வந்து என்னன்னா, நான் கொஞ்சம் இந்த காஞ்சிபுரம் உள்ளூர் கத்திரிக்காய் அருமையாக இருக்கும். இங்கே பக்கத்தில் ஆத்தூர்னு இருக்குது, அங்கே உள்ளூர் கத்திரிக்காய் அருமையாக இருக்கும். பாரம்பரிய ரகனுடைய விதையே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து வேலூரில் கூட இந்த பாரம்பரிய காய்கறிகளுடைய விதையெல்லாம் வந்து கண்காட்சிக்கு வச்சு அங்கே எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஒரு தக்காளிலே ஒரு நூற்றி நாலு தக்காளி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு எனக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சு. இதை மாதிரி பகுதியில் நீங்கள் வந்து பாரம்பரிய ரகங்களுடைய பாரம்பரிய விதைகளை வாங்கி சாகுபடி பண்ணால் நல்லது. எதுக்கு இவ்வளோ இவ்வளோ விளக்கமாக நான் சொல்கிறேன்னா, இது வந்து மார்க்கெட்டில் பிரபலியமாக ஜனங்களுக்கு வந்து சினிமா நட்சத்திரம் மாதிரி இருக்கிற ஒரு காய்கறி இது. உஜாலான்ற ரகம் இது. இது இது ஹைபிரிட். இது இதை நம்ம நடக்கூடாது நம்ம இயற்கை விவசாயம் சொல்கிறோம். ஆனால் இந்த ஹைபிரிடு நம்ம இயற்கை முறையில் பயிற்சி நல்லா சுவையாக தயார் பண்ணிக்கலாம் என்ற முறையில் சொல்கிறேன் நான். இது வந்து நான் விதை கிடைக்கலன்றதுனால, சாரி, இந்த பட்டம் போகுதுன்றதுனால உடனே இதை நட்டேன். இப்போ இது என்னன்னா, நான் ஏற்கனவே இந்த மண் வளம் தான் இது முக்கியமாக இருக்கணும். நல்லா இதை எரு அடித்து நல்லா உழவு ஓட்டி அந்த பார் பிடிச்சி இந்த அடி உரமாக எப்போதுமே நான் வந்து நிறைய இந்த வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறத வேப்ப புண்ணாக்கு அடியில் போட்டுருவேன். இந்த வேப்ப புண்ணாக்கு அடியில் போட்டு தான் இதை நடவு போட்டேன். இந்த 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 நம்ம இயற்கையிலே பண்ணும்போது இந்த அந்த க அந்த கத்திரியுடைய சுவையே அது எந்த ரகமாக இருந்தாலும் கூடுதலாக தான் இருக்கும். இப்போ பொதுவாக வந்து ஒரு கத்திரி என்ன நல்லா இல்லை கத்திரின்னு பார்த்தீங்கன்னா அந்த மேல் தோல் உறிஞ்சி தரம் இல்லாத இருக்கும். இப்போ இயற்கையில் பண்ணும்போது நல்ல தோல் உரியாமல் நல்ல உருளைக்கிழங்கு மாதிரி அழுத்தமாக இருக்கும். அது இது நான் இந்த இந்த பகுதியில் நான் வந்து வேலூர் முள்ளு கத்திரி கூட நட்டிருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு அந்த அந்த விதை கிடைக்கல அப்படிலாம் தான் கூடுதலாக நம்ம ப இருந்தாலும் இதையும் வந்து நம்ம சிறப்பாக சாகுபடி பண்ணலான்ற முறையில் இதை சாகுபடி பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலமாக வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால ஒரு மூணு நாலு விஷயங்களை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். எப்படின்னா, நமக்கு எப்படி ஓய்வு முக்கியமோ அதே மாதிரி நிலத்துக்கும் ஓய்வு முக்கியம். இந்த இடம் வந்து சாகுபடி பண்ணாத ஒரு கரம்பாக இருந்தது. உழவு ஓட்டி காய வச்சுருந்தேன். இது வந்து நம்ம வந்து இது புது மண். இது புது மண்ணுன்னா ஏற்கனவே இருக்கிற மண் தொடர்ந்து சாகுபடி பண்ணாத ஒரு ஒரு பகுதியாக இருந்தது, ஒரு பாதையாக இருந்தது. இது ஒரு நாங்கள் இந்த நிலத்துக்குள்ளே வரத்துக்கு ஒரு பாதையாக இருந்தது. இந்த பாதையை வந்து வீணாக்கூடாதுன்னு நட்டேன். ஆங்கிலத்தை சொல்லுவாங்க விர்ஜின் சாயில்னு. இது முதல் முறையாக ஒரு ஒரு பயிர் சாகுபடி பண்ணும்போது ஏற்கனவே சாகுபடிலாம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் சாகுபடி பண்ணாமல் இருந்தது. அதுவே பூமிக்கு வளம். அதனால தான் அந்த விர்ஜின் சாயில் கன்னி மண்ணுன்னுவாங்க. அதனால தான் அந்த இலையெல்லாம் பாருங்க, ஒரு ஒரு இலையும் பாருங்க யானை காது மாதிரி இருக்குது பாருங்க. இது சாதாரண மண்ணில் நீங்கள் நட்டிங்கன்னா இதே பெரிய இலையே வராது.
ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்க, இந்த இலையை வந்து அகலமாக ஆக அதை வெஜிடேட்டிவ் பேசுன்னுவாங்க, ஆக மகசூல் குறையன்னுவாங்க. நமக்கு மகசூல் குறைஞ்சா கூட தப்பு இல்லை, நம்ம வீட்டு உபயோகத்துக்கு, நண்பர்கள் கொடுக்கறதுக்கு, உறவினர் கொடுக்கறதுக்கு இது போடுமானதாக இருக்கும். இந்த மண்ணையும் கெடுக்காம நம்ம ஒரு இங்க காய்கறி தயார் பண்ணிக்கிறன்ற ஒரு மன நிறைவு. இதுக்கு வந்து நம்ம இந்த முக்கியமாக இந்த கொண்டை இந்த இந்த ஒரு புழு ஒன்று வரும் இந்த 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 கத்திரியில். இதை வந்து இதில் பாருங்க, இன்னும் ஒன்று ஒன்று கூட இதில் இன்னும் தென்படலை. இது எப்படின்னா அந்த நுனியில் வந்து அந்த நுனி பகுதியில் வந்து ஒரு ஒரு புழு போர் போட்டுரும், ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டுட்டு அதுதான் நிறைய தாக்கும். அப்புறம் வந்து ஒரு வைரஸ் நோய், வைரஸ் நோய் சின்ன சின்ன இலை வந்துடும், ஒரு வைரஸ் வைரஸ் நோய் வரும். அந்த நோய் கூட இல்லை பாருங்க. அது காரணம் என்னன்னா, ஏற்கனவே மண் வளமாக இருக்கிறதுனால தான், மண்ணுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அந்த நோயெல்லாம் இன்னும் தென்படலை. இது இது வந்து இப்போ இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த இந்த மாதிரி இந்த குருத்தெல்லாம் வந்து இந்த புழுவால் தா தாக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ நான் ஏற்கனவே ஒரு இதில் வந்து ஒரு இலை கரைசல் அடிச்சிருக்கேன். இந்த பத்து இலை கரைசல். இதுக்கு ஒரு தற்காப்பு முறையில் இந்த இலை பூச்சி, இந்த இந்த புழு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இதை அடிச்சிருக்கேன். அதனால இது வரைக்கும் அதனுடைய அறிகுறியே இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து இப்போ இந்த இந்த இது இந்த இந்த கத்திரி செடியிலேயே இந்த இலை வந்து சிறுத்து போகிறது ஒரு வைரஸ் நோயின்னு சொன்னேன். இந்த வந்து குருத்து பகுதியில் வந்து ஒரு புழு ஓட்டை போட்டுரும், காய் வந்தோடனே காய் புழு வந்துடும், இப்படிலாம் நிறைய வரும். அதுக்கு நம்ம தற்காப்புக்காக இந்த நான் வேப்ப எண்ணெய் மருந்து அடிப்பேன். அதாவது வே வேப்பங்கொட்டை சாறு அஞ்சு சதவீதம் வேப்பங்கொட்டை சாறு அடிப்பேன். இது மார்க்கெட்லேயும் இது வந்து ரெடிமேடாக விற்கிது. சில நேரத்தை தயார் பண்ண முடியாத அந்த வேப்பங்கொட்டை கிடைக்காத நேரத்தில் இப்போ பாண்டிச்சேரிலாம் ஆரோவில் ஆசிரமத்தெல்லாம் தயார் பண்ணி இது கொஞ்சம் தரமாக அந்த வேப்ப எண்ணெய் தயார் பண்ண பூச்சி விரட்டி தயார் பண்ணி விற்கிறாங்க. அந்த பூச்சி விரட்டிலே அவங்க வந்து அந்த அந்த நுண் நுண்ணூட்டத்தையும், நுண்ணூட்டம் சொல்லக்கூடாது, நுண்ணுயிரும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதாவது வேப்ப எண்ணெயில் அந்த பயோபெட்ரேஷன் வாங்க, நுண்ணுயிர், இந்த பூமிக்கு எது நல்லது பண்ற நுண்ணுயிரை நுண்ணுயிரை சேர்த்து அதில் கொடுக்குறாங்க. ஆனால் நுண்ணுயிர் அதில் உயிர் வாழுமான்னா உயிர் வாழும்னு அங்கே இருக்கிற அந்த நிபுணர்கள் சொல்கிறாங்க. அப்படி வாங்கி கூட நான் அதை பயன்படுத்துகிறேன். இது இதை இந்த மாதிரி இந்த இந்த போரர்னு வாங்க, இந்த துளைப்பான்னு வாங்க, இந்த துளைப்பானுக்கெல்லாம் இந்த வேப்பெண்ணெய், அந்த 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 வேப்பங்கொட்டை சாறு இதெல்லாம் நல்ல உபயோகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் பூ எடுக்கும்போது இந்த பூ எடுக்காமல் இருக்கும். இன்னும் இதில் இன்னும் இன்னும் இது இன்னும் பூ எடுக்கிற நேரம் வரல. இது பூ எடுக்க ஆரம்பிச்சுன்னா பூ எடுக்காமல் இருக்கும், எடுத்த பூ கொட்டிடும். அப்போ இந்த புளிச்ச மோரும் இந்த தேங்காய் பாலும் நல்லா ஊற வச்சு அதை ஒரு ஸ்ப்ரே, இந்த புளிச்ச மோரும் தேங்காய் பாலும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா பூக்காத செடி பூக்கும், பூத்த பூ செடியில் தங்கும், பூ கொட்டாது.
அதை மாதிரிலாம் இதுக்கு வந்து இயற்கை முறையில் பண்ணோமா இதெல்லாம் நம்ம தடுத்துக்கலாம். நம்ம நம்மளை மீறி இத்தனை பராமரிப்பு மீறி நம்ம ஏதோ ஒரு வேற வேலையாக விட்டா கொஞ்சம் வந்து ஒரு நோயோ ஒரு பூச்சியோ வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுலேயே நம்ம வந்து முழு கவனம் செலுத்தி இது மாதிரிலாம் தொடர்ந்து தற்காப்பு முறையில் பண்ணால் இது நல்ல மகசூல் வரும், நல்ல தரமான இந்த கத்திரிக்காயை வரும், நமக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டன்ற திருப்தி வரும். இதை சாப்பிட்டாங்க இப்போ அந்த கத்திரிக்காய் குட்டி ஏற்கனவே சாகுபடி பண்ணி கொடுத்துருக்குறேன், இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்குது, அதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நமக்கு நல்லா தெரியும், நம்ம செயற்கை முறையில் சாகுபடி பண்ணி பண்ணுற ஒரு ஒரு காய்கறியோ ஒரு தானியமோ இல்லை இயற்கை முறையில் பண்ணுறது நம்ம நம்ம மகளிர் இருக்காங்க பாருங்க, கிரா வீட்டுங்களில் இருக்காங்க பாருங்க, பெண்கள் சமையல் பண்ணுறவங்க, அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அவங்க தான் நல்ல சரியான ஜட்ஜஸ், அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த லேபு டெஸ்ட்ன்றது அந்த சமையல் அறைக்கு போனாலே தெரிஞ்சிடும், இது இயற்கையாக வந்தால் செயற்கையாக வந்தான். அந்த வகையில் இந்த இயற்கையாக வர்றது எளிதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம படிக்காத பெண்கள் கூட சமையல் பண்ணும்போதே அதை சொல்லிடுவாங்க, ஒரு விஞ்ஞானி மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் இப்படிலாம் நீங்கள் இயற்கை முறையில் இதை பண்ணீங்கன்னா நம்ம சந்ததி இருக்குது. நம்ம என்னென்னா இப்போ நான் எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு பிறகு வர சந்ததியர், எங்கள் உறவினர், குழந்தை குட்டிங்க, வளர்ற குழந்தைங்க, இதெல்லாம் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக வருவாங்க. இந்த உணவுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்குதுன்றாங்க, இல்லைன்றாங்க. ஆனால் இந்த நல்ல நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த உடம்பு வந்து எல்லாம் நல்லா இயங்குன்றது என்னுடைய கருத்து. இது பெரிய நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, உணவுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. ஒருத்தர் உணவுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்குன்றாங்க, இல்லைன்றாங்க. இது ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடந்துருக்குது. இது ஒரு விட தெரியாத விவாதமா இருக்குது, அது வேற விஷயம். ஆனா நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கு நம்ம வந்து இயற்கையில நம்ம அப்பா அம்மா மூலம் கிடைச்ச எதிர்ப்பு சக்தியை விட இந்த இயற்கையில விளைவிச்ச காய்கறிகளை சாப்பிட்றது மூலியமா நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வரும். இந்த கொரோனா மாதிரி நோய்கள்லாம் வந்தா நமக்கு வந்து அதுலேருந்து அதை எதிர்த்து நம்ம வாழ்றதுக்கு ஒரு வழிவகுக்கும். கொரோனா மாதிரி பல நோய் வருது, பல நோய்க்கு கிருமி இருக்குது, பூமியில எல்லாம் இருக்குது. அவ்வளவும் நம்ம சமாளித்து வாழணும்னா ஆரோக்கியமான உணவு தான் ரொம்ப முக்கியம், நஞ்சில்லாத உணவு தான் முக்கியம். அப்படி அதை போல் நீங்கள் இப்போ மாடி தோட்டம்லாம் நிறைய வந்துச்சு. ஒரு தொட்டிலே நீங்கள் வந்து நிறைய பேர் இப்போ நகரத்தெல்லாம் நிறைய இந்த செடியெல்லாம் வளர்க்குறாங்க. இந்த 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 கத்திரி செடியெல்லாம் வளர்க்குறாங்க. இது இன்னும் சிம்பிளாக அந்த கோமியம் இருக்குது பாருங்க. இது சும்மா ஒரு இந்த வைரஸ் வந்து நெல்லெல்லாம் நிறைய வரும், நிறைய இதில் வைரஸ் வருது இல்லையா? இந்த கோமியத்தை ஒரு பங்கு எட்டு பங்கு தண்ணி கலந்து ஒரு ஸ்ப்ரே ஒரு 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 ஸ்ப்ரே கொடுத்தா போதும் இதுக்கு. இது ஒரு நல்ல நல்ல ஒரு நோய், அந்த பூச்சி தாக்குறது, இலை பூச்சி அதெல்லாம் வராது இருக்கும், வைரஸ் பூச்சிலாம் வராது இருக்கும். இப்படிலாம் பண்ணும்போது இப்போ நகரத்தில் நிறைய பேர் வந்து மாடி தோட்டம் பண்ணுறாங்க. மாடி தோட்டத்தில் எல்லா காய்கறியும் பண்ணுறாங்க. இப்போ இப்போ நிறைய படித்தவங்கலாம் வந்து இது ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சு, அவங்க வரைக்கும் சாப்பிட்றாங்க. கிராமத்தில் இருக்கவங்க இப்போ என்ன ஆச்சு, கிராமத்தில் இருக்கவங்க நிறைய பூச்சி மருந்து அடிச்சு தான் சாப்பிட்றாங்க. கிராமத்தில் இருக்கவங்க, கிராமத்துல இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க இயற்கையான உணவு இயற்கையான அந்த காய்கறியோ இயற்கையான விளைபொருளோ சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. போய் நேராக ஒரு பூச்சி அடிக்குதா உடனே போய் மருந்து வாங்கி அடிச்சிடுறாங்க. அந்த அதை தான் சாப்பிட்றாங்க. இன்னைக்கு மருந்து அடிக்கிறாங்க, நாளைக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் நகரத்தில் படித்தவங்க ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாடி தோட்டம்னு போட்டு வீடு பின்னாடி இடம் இயற்கையாக பண்ணுறேன்னு போட்டு அப்படி படித்தவங்களா முன் வர்றது வரவேற்கத்தக்கது. இன்னும் இன்னைக்கு காலகாலமாக கிராமத்தில் உழைக்கிற விவசாயிகளை, விவசாய பெண்களுக்கு இந்த விழிப்புணர்வு வரல. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சொல்கிறேன், அது வந்து போய் சேரல. இது என்ன எதுக்கு இதில் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நோய், நிறைய நோய், உணவாலேயே நோய், எல்லாம் உழைக்கிற பெண்கள். நானும் பார்க்குறேன் நிறைய எங்கள் கிராமத்தில் உழைக்கிற பெண்களுக்கு இந்த இந்த கேன்சர் சொல்கிறாங்க பாரு, புற்றுநோய் நிறைய வருது. எப்படி வரும் உழைக்கிற பெண்களுக்கு? காரணம் இந்த நஞ்சான உணவு தான். இந்த காரணம் இந்த ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து தான். இதுக்கு இதுக்கு தான் ஒரு முட்டுக்கட்டை வரணும், இதுக்கு தான் ஒரு ஒரு தீர்வு வரணும்னு நம்மாழ்வார் போன்றவங்களாம் காலங்காலமாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு விழிப்புணர்வு வருது. இது பரவலாக கிராமத்தில் வந்து விவசாயம் கிட்ட வரணும், விவசாய பெண்கள் கிட்ட வரணும், அதுதான் முக்கியம். எனவே இந்த மாதிரி நீங்கள் வந்து இயற்கையில விளைவிச்சு சாப்பிடுங்க. நம்ம எங்கேயும் வெளியே போய் தேட தேவை, நம்ம வீட்டில் இருக்கிற வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், தொட்டிலே கூட வளர்த்துக்கலாம் அந்த கத்திரி செடியெலாம். அந்த வகையில் நம்ம ஒன்று அடுப்பில் தண்ணி வச்சுட்டு உடனே நாலு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக அறுத்து போட்டுக்கலாம். அது மாதிரி நகரத்தில் இருக்கிறவங்க படிச்சவங்களாம் நிறைய பண்ணுறாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பு இல்லை. நிலத்துக்கு போய் ஓரம் ஏதோ இருந்தது சாப்பிட்றாங்க பாவம். நிலத்துல உழைக்கிறவங்க, நிலத்திலேயே புரடுறவங்களுக்கு இயற்கையான உணவு கிடைக்கலன்றது எனக்கு வருத்தம். அப்படி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரா மாதிரி அரசாங்கம் இதெல்லாம் முயற்சி எடுக்கணும். எப்படின்னா, எப்படி இது மாதிரி விளையிற பொருள் வந்து அவங்க வாங்க மாட்டாங்க. மதிப்பு கூட்டு மதிப்பு கூட்டி இதை விக் விற்கலான்னு ஆலோசனை சொல்றாங்க. மதிப்பு கூட்டினாலும் விற்கிறதுக்கு விவசாயிகளுக்கு திறன் இல்லை, விவசாயிகளுக்கு நேரம் இல்லை. விவசாயி உற்பத்தி தான் பண்ண முடியும். போய் வியாபாரம் பண்றதுக்கு விவசாயி வந்து அவன் அந்த நிலத்தினுடைய வேலை கட்டுறதுனால உற்பத்தி பண்றதுல நிபுணத்துவமா இருக்கிறாங்க. ஆனா வியாபாரம் பண்றதுல அவங்களுக்கு திறமை இல்லாம போயிடுது. திறமை இருந்தாலும் திறமையை வந்து பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு நேரம் கருதி அதுக்கு போய் அதை விற்கிறதுக்கு முன் வரத்தில்லை. இது அரசாங்கம் தான் இதெல்லாம் கொள்முதல் பண்ணணும். நிறைய இப்போ காய்கறி பண்றாங்களா, காய்கறி கொள்முதல் பண்ணணும், நெல் கொள்முதல் பண்ணணும். இந்த மாதிரி இந்த ரேஷன் கடையில் கொடுக்கணும். இந்த பசங்களுக்கு வந்து ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் போடுறாங்களா, பசங்க சொல்லக்கூடாது, பள்ளி மாணவர்கள்லாம் அந்த உணவு போடுறாங்க இல்லையா, அந்த சத்து உணவுல இந்த மாதிரி இயற்கையில விளைஞ்ச காய்கறி, இலக்கில விளைஞ்ச அரிசி இப்படிலாம் பயன்படுத்தி இதை பயன்பாட்டை அதிகரிச்சா உற்பத்தி அதிகரிக்கும். உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ஒரு ஒரு கிராமத்திலையும் வந்து ஒரு மாதிரி கிராமமாக எடுத்து விவசாயிகளை ஊக்குவிச்சா இது பரவலாக இந்த சிக்கிம் மாநிலம் மாதிரி இது ஒரு முழுமையாக இயற்கை விவசாய மாநிலமாக மாறும்ன்றது என்னோட நம்பிக்கை.